காலையில் ஒரு சிஸ்டர், வீட்டில் என்னோடய பொண்ணு வந்து பீரியட்ஸாக இருக்காங்க, நான் வந்து வீட்டில் விளக்கு ஏற்றலாங்களா, பாப்பா வந்து விளக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்றா, அவள் வந்து வீட்டில் விளக்கு வைக்கலாங்களா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. தாராளமாக வீட்டில் விளக்கு ஏற்றலாம் சிஸ்டர். பாப்பாவையும் வந்து தாராளமாக வீட்டில் விளக்கு வைக்க சொல்லுங்கள். பூஜை அறைக்கு மட்டும் போகாமல் பூஜை அறையில் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க, பாப்பாவை மற்ற இடத்துல எல்லா இடத்துலையுமே வந்து வைக்க சொல்லுங்கள். இதே கொஸ்டினவே ரிப்பீட்டடாக 3 பேர் கேட்டிருக்காங்க. சிஸ்டர், நான் வந்து பீரியட்ஸில் செகண்ட் டே தேர்ட் டே நான் வந்து வீட்டில் விளக்கு வைக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பூஜை அறையில் வீட்டில் யாரையாவது மற்றவங்கள ஏற்ற சொல்லிவிட்டு, அதாவது வீட்டில் இருக்கிறவங்கள ஏற்ற சொல்லிவிட்டு நீங்கள் வந்து மற்ற இடத்துல எல்லாத்துலேயும் வந்து வைங்க சிஸ்டர். கார்த்திகை தீபத்தன்னைக்கு நம்ம வீடு வந்து இருட்டாக இருக்கக்கூடாது. அதனால் கண்டிப்பாக வந்து நம்ம பீரியட்ஸாக இருந்தாலும் பூஜை அறையை தவிர மற்ற இடத்துல எல்லாத்துலேயும் நம்ம வந்து விளக்கு வைக்கலாம். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் எத்தனை விளக்கு சிஸ்டர் ஏற்றணும் அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. விளக்கு ஏற்றுறது அப்படிங்கிறது அவங்கவுங்களோட விருப்பம். உங்களால் எவ்வளோ விளக்கு ஏற்ற முடியுதோ அவ்வளோ விளக்கு ஏற்றலாம். லட்ச தீபம் கூட நம்மளால் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றலாம். ஆனால் கார்த்திகை அன்னைக்கு 27 நட்சத்திரங்களுக்காக 27 விளக்கு ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முதல் நாள் 27 ஏற்றுறோம் அப்படின்னா ரெண்டாவது நாள் 11, மூணாவது நாள் 7 அல்லது 9 அந்த மாதிரி நம்ம குறைச்சிக்கிட்டே வந்துடணும். நானும் இன்றைக்கி 27 தீபம் 27 நட்சத்திரங்களுக்காக ஏற்ற போகிறேன்.